மசூத் அசார் வீட்டில் நடந்த அந்த துல்லியமான தாக்குதல் பக்கத்து வீட்டை கூட டேமேஜ் பண்ணல. அப்போ இது எல்லாமே நம்ம உளவு பிரிவு ஸ்ட்ராங்காக இருக்குன்னு அர்த்தம். ரெண்டாவது நம்ம ஐடென்டிஃபை பண்ண இடங்கள் சரியான இடங்கள்னு அர்த்தம். அதை கொண்டு போய் நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியோடைய மோடிஜியோடைய பொறுப்பு.
பகல்காம் அட்டாக் நடந்த பிறகு மோடிக்கு தூக்கமே இல்லை, மோடி கண்ணில் அந்த கோபம் இருந்துகிட்டே இருந்தது.
ஏன்னா இப்படி ஒரு நிலைக்கு காரணமே நீங்கள் தானே. ஆறு பேருக்கு நீங்கள் அங்கே பாதுகாப்புன்னா ஆறு பேர் அங்கேயே நாயை சுடுற மாதிரி சுட்டு கொண்டிருக்கலாம்.
இல்லை, அனைத்து கட்சி கூட்டத்துல ஒருமித்த கருத்து, ஒரே வாய்ஸ்ல வந்து இதை நாங்கள் வரவேற்கிறோம்,
இந்தியான்னு தான் பார்க்கணும். India versus Pakistan
நாங்களும் திருப்பி அடிக்க போறோம், எங்களுக்கு நீங்க வந்து
அடிங்க. ஆனால் இதை போட்டால் மொத்தமாக முடிச்சு விட்ருவாங்க பாகிஸ்தான்.
ஒரு பக்கம் நாடு முழுவதும் மாக்டிரில் நடக்குது, நியூ டெல்லியிலலாம் வந்து கரண்ட் கட் பண்ணி அச்சத்தை ஏற்படுத்துதுல, ஓகே அடுத்து வாருக்கு ரெடி ஆயிட்டாங்க.
அச்சத்தை ஏற்படுத்துறதுக்கு தான் அது பண்ணுறது,
இப்போ அதுல சில கேள்விகள் எழுப்புனாவே வந்து நீ வந்து எதிர்த்து பேசுற தேச விரோதி, நீ பாகிஸ்தானுக்கு
தேச விரோதின்றது. ஆ அதை தான் நம்ம விமர்சிக்கிறோம். தேச விரோதமாக தேச பக்தன்ற பாடத்தை நீ எடுக்காத.
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் வரலாற்று ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் திரு umapathy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் பாலாஜி.
இந்தியா பாகிஸ்தான் வார் அப்படின்றது சமூக வலைதளங்களில் பெரும் பேசுபொருளாக இருக்கு. குறிப்பாக ஆப்ரேஷன் சிந்தூர் அட்டாக் அப்படின்றது இந்தியா நடத்திய பிறகு பாகிஸ்தானினுடைய எதிர்த்தாக்குதல் அப்படின்றது இன்னும் கண்மூடித்தனமான தாக்குதலாக இருக்கு. குறிப்பாக வந்து பெண்களை, குழந்தைகளை தாக்குறாங்க எல்லைகளில் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். லைன் ஆஃப் கண்ட்ரோலை மீறுறாங்க அப்படின்லாம் இந்தியா குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. பாகிஸ்தான்லேயும் வந்து சில ட்ரோன்ஸ் எல்லாம் வந்து இந்தியாவினுடைய ட்ரோன்ஸ் வீழ்த்தப்பட்டிருக்கு, அங்கேயே வந்து சிவிலியன்ஸ் பாதிக்கப்பட்டிருக்காங்க, இந்தியா நடத்திய தாக்குதலை வந்து அங்கேயும் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ற குற்றச்சாட்டையும் முன்வைக்கப்படுது. இந்த இரு நாடுகளும் இந்த இன்னும் அதிகமாக போகுதா இந்த வார் அப்படின்றது? அது வந்து ஒரு யுத்தத்துக்கு வழிவகுக்க போகுதா, இல்லை எப்படி இருக்க போகுது வரக்கூடிய காலங்கள்?
அதாவது இதை வந்து நீங்கள் குறுகிய பார்வையில், பாரதிய ஜனதா கட்சி பார்வையில் மோடிஜி தான் பெரிய ஆள், அமித்ஷாஜி பயங்கரமான அறிவாளி அப்படின்ற ஆங்கிளில் மட்டும் நீங்கள் அதை பார்க்கக்கூடாது. இந்த இது வந்து என்னென்னா ரெண்டு நாடுகள், இதில் சர்வதேச அரசியலை பொருத்தி தான் இதை பார்க்கணும் ஒரு வகையில். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்தியா பாகிஸ்தானுக்கும் உள்ள பிரச்சனைகள் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, பாகிஸ்தான் என்ன மாதிரியான குடைச்சலெல்லாம் நமக்கு சுதந்திர காலத்துலேருந்து கொடுத்துட்ருக்காங்க, இன்றைக்கி வரைக்கும் கொடுத்துட்ருக்கான். அதுலலாம் அதெல்லாம் வந்து இதுக்கு ஒரு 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 தூண்டுகள், ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக வந்து இந்த ஆறு பேர் வந்து கண்மூடித்தனமாக சராசரி சாதாரண பொதுமக்களை, ஆயுதம் இல்லாதவர்களை தாக்கி மிக கொடூரமான முறையில் அவர்களை கொலை செய்திருக்கிறார்கள்.
ஏன்னா இது இது ஒரு விஷயம். இந்த விஷயத்தின் அடிப்படையில் ஒரு போர் மாதிரி ஒன்று வந்திருக்கு அப்படின்றாங்க. இது போர் கிடையாது, இராணுவ நடவடிக்கை அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். போருன்றது இப்படி இருக்காது. இப்போ என்னென்னா இது இதை தொடர்ந்து அந்த ஆறு பேர் தாக்குதலை தொடர்ந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டைலில் அட்டாக் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து சர்வதேச அளவில் உள்ள போர் போர் கிடையாது, தாக்குதல்கள், இராணுவ நடவடிக்கைகள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருப்பான். இப்போ இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் நடந்த சண்டையில் ஹமாஸ் வந்து இதுக்குள்ளே போய் இஸ்ரேலுக்குள்ளே போய் கிட்ட நூற்றுக்கும் மேற்பட்டவர்களை கடத்திட்டு வந்ததுக்கு மட்டும் இல்லாமல் அந்த நாட்டில் கண்மூடித்தனமாக துப்பாக்கியில் சுட்டதும் தாக்குதல் நடத்தினதை தொடர்ந்து அதுக்கு பதில் தாக்குதலாக மிக கொடூரமாக ஐம்பத்தைந்தாயிரம் பேர் இன்றைய வரையும் ஐம்பத்தி நாலாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் குழந்தைகளும் பெண்களும் கொல்லப்பட்டிருக்காங்க. அந்த நா அந்த ஊரே அழிக்கப்பட்டு விட்டது, பாலஸ்தீனமே அழிக்கப்பட்டு விட்டது, காசா பகுதி இல்லாமல் போச்சு. இது அவர்கள் ஸ்டைலில் அவங்க அந்த ஏரியாவில் அந்த ரீசன். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஈரானில் பார்த்தீங்கன்னா ஈரானோட இராணுவ தளபதியை கொல்லப்பட்டிருக்காரு. ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, மூணு தளபதிகளை இந்த ஏழு எட்டு வருஷத்தில் கொண்டிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நாட்டில் நடந்த தாக்குதல் போலயே அந்த இராணுவ தளபதியோட நினைவு நாளில் இந்த வருஷம் இந்த வருஷம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் நினைவு நாள் அன்று அவருடைய சமாதியில் போய் அஞ்சலி செலுத்த போனவர்கள் பொதுமக்கள் மீது அந்த பொதுமக்கள் பெரிய பெருசாக வரக்கூடிய பகுதியில் வெடிகுண்டை வச்சு நூற்றுக்கணக்கானவர்கள் இறந்து போனாங்க. பொதுமக்கள் மீது யார் வச்சாங்கன்னே தெரில. ஆனால் ஈரான் வந்து இஸ்ரேலை குற்றம் சாட்டுச்சு. அதற்கப்புறம் ராக்கெட் தாக்குதல் நடத்தப்பட்டது. இது அவங்க ஸ்டைல். இந்த மாதிரி குண்டு வைக்கப்பட்டதுக்கு பிறகு ஒரு தாக்குதல், அவன் திருப்பி பதில் தாக்குதல், இப்படி போகும். ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு நாடும் ஒவ்வொரு அரசியலும் வேறு அப்படின்ற வகையில் இப்போ நம்ம ஊரில் என்னென்னா ஜி வந்து ஊருக்கு போயிட்டு வந்தார். வந்த உடனே ஏர்போர்ட்டில் இறங்கின உடனே டிஸ்கஸ் பண்ணார். ஆஃபீஸுக்கு போனால் கூட லேட் ஆயிரும், உடனடியாக இந்த நடவடிக்கை எடுத்தாகணும். நான் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்லாம் சொல்லுவேன், இன்னொரு பத்து நிமிஷத்தில் நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணலைன்னா அவர் உயிரோட பார்க்க முடியாது. ஆனால் அவன் பத்து நாள் கழித்து நல்லா தான் இருப்பான், ஆப்ரேஷனே பண்ணாமல். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி என்னென்னா பேசி இது பண்ணி ஒரு லாபி பண்ணி நீங்கள் வந்து ஒரு நாடு இன்னொரு நாடை தாக்குறது அப்படின்றது சாதாரணமான முடியாது.
இல்லை, இதே டிப்ளமேட்டிக் அட்டாக் தான் சொல்றாங்களே. இப்போ வந்து நாங்க இந்த அட்டாக்குமே கூட வெறும் தீவிரவாத முகாம்களை வந்து குறி வச்சு அடிச்சிருக்கோம். நாங்கள் வந்து பொதுமக்களையோ பொதுமக்களுக்கு இருக்கிற இடத்துலையோ அல்லது இராணுவ தளவாடங்கள்லையோ நாங்கள் அட்டாக் பண்ணலை, குறி வச்சு நாங்கள் இதை அட்டாக் பண்ணியிருக்கோம் இங்கே. ஏன்னா இது வந்து ஒரு கவுண்டர் பார்ட் அட்டாக் மாதிரி தான். திரும்பி அவங்க அட்டாக் பண்ணுறதுக்கு கூட ஒரு ரீசன் அவங்களுக்கு இருக்காது. ஏன்னா இந்தியாவில் அந்த மாதிரியான டெரரிஸ்ட் பேஸ் எல்லாம் கிடையாது நம்ம கிட்ட. அதனால வந்து அவங்க அட்டாக் பண்ண முடியாது திரும்பி அப்படின்னு தானே அவங்க சொல்றாங்க.
அது நூற்றுக்கு நூறு உண்மைன்றது சைனாவுக்கும் தெரியும், ரஷ்யாவுக்கும் தெரியும், அமெரிக்காவுக்கும் தெரியும். இந்தியாவில் தீவிரவாத முகாம்களோ தீவிரவாதிகளை தூண்டி விட்டு வேறு நாடுகள் மீது தாக்குதல் நடத்துவதோ கிடையாது அப்படின்றது தெரியும்.
பாகிஸ்தான் இதை செய்து கொண்டிருக்கிறதுன்றதும் அமெரிக்காவுக்கு நல்லா தெரியும், ரஷ்யாவுக்கும் தெரியும், சைனாவுக்கும் தெரியும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இது எல்லாமே வந்து இப்போ நீங்கள் இப்போ பூ பூகோள அரசியலில் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவும் பாகிஸ்தானுக்கும் எப்போவுமே மோதல் இருந்து கொண்டே இருக்கணும் அப்படின்றது தான் ஆயுத வியாபாரிகளோட, ஆயுத வியாபாரம் செய்யக்கூடிய நாடுகளோட கணக்கு. ஆனால் தெரிஞ்சோ தெரியாமையோ என்னென்னா, வளர்ச்சியில் வந்து பின்தங்கி போன பாகிஸ்தான் பொருளாதார ரீதியாக ரொம்ப வீக்காகி போனதுனால டெக்னாலஜி டெவலப்மெண்ட்டு எதுவுமே இல்லை, மாடர்ன் டெக்னாலஜி எதுவுமே இல்லை, கண்டுபிடிப்புகள் இல்லைன்றதுனால பின்தங்கி பின்தங்கி வீணாக போயிட்டான். நம்ம நாடு வந்து என்னென்னா, குறிப்பாக சவுத்து அப்படின்னு வச்சுங்க. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நார்த்தில் நீங்கள் குஜராத்தே எடுத்துங்க, எதாவது எடுத்துங்க, பண ரீதியாக அடித்து பெரிய ஆளாக ஏதோ ஊரடிச்சு உலையில போட்டு என்னத்தையோ ஒன்று போட்டு உலகத்தில் மிகப்பெரிய பணக்காரர்களாக, தொழில் ரீதியாக தொழில் செய்பவர்களாக குஜராத்திகளும் ராஜஸ்தானிகளும் வந்துடுவாங்க. அதே மாதிரி சவுத் எடுத்துக்கிட்டிங்கன்னா டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் நிறுவனத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பெப்சியோட தலைவராக பலாயிரம் கோடி டர்ன் ஓவர் ஆகக்கூடிய தலைவராக நம்ம இந்திரா நூயி இருந்தாப்புல. அதற்கப்புறம் அந்த காலகட்டங்கள் முடிஞ்சு, பெப்சி கோ காலகட்டங்கள் முடிஞ்சு நீங்கள் வந்து ஐடி இண்டஸ்ட்ரி பெருசாக பூமாகி வரும்போதும் யார் யாரெல்லாம் தலைமை பொறுப்பில் இருந்தால், ஆப்பிள் யார் இருந்தால், மைக்ரோசாஃப்டில் யார் இருந்தால், கூகுளில் யார் இருந்தால் தெரியும் உங்களுக்கு, சுந்தர் பிச்சையிலேருந்து எல்லாமே யாரும் சவுத்து சேர்ந்தவங்க. அப்போ வந்து வெளிநாட்டில் போய் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய அளவுக்கு தலைமை பதவியில் நான், அதாவது உலகத்தின் நம்பர் ஒன்று நாடு என்று சொல்லக்கூடிய நாட்டை தாங்கி பிடிக்கிறது நாலு நிறுவனம் தான். ஆப்பிள், மைக்ரோசாஃப்ட்டு, அமேசான்னு இன்னொன்று. இதில் எல்லாத்துலேயுமே வந்து யார் தலைமை பொறுப்பு வகிக்கிறான்னா இந்தியா சேர்ந்த ரெண்டு கம்பெனி, நாலு கம்பெனியில் ரெண்டு கம்பெனியில் இந்தியர்கள் தலைமை வகிக்கிறாங்க அப்படின்ற அளவுக்கு நம்ம நாடு வளர்ந்துருக்கு. ஆனால் இதை போட்டி போட்டு பாகிஸ்தானால் வளர முடியல. ஏன்னா டெக்னிக்கல் டெவலப்மெண்ட் இல்லை. அதுவும் இந்த உலகத்துக்கு தெரியும், அமெரிக்காவுக்கு தெரியும், சைனாவுக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது அவன் என்ன பண்ணுறான்னா, வைத்தறிச்சல்ல நம்ம இப்போ பாகிஸ்தான் இந்தியாவும் பிரிஞ்ச காலத்துலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுலேருந்து அந்த சண்டை போயிட்டுருக்கு. இன்றைக்கி நேற்று கிடையாது. இப்போ சர்வதேச அரசியலில் பார்த்தீங்கன்னா இந்தியாவும் பாகிஸ்தானும் மோத விட்டு ஆயுத வியாபாரம் பார்ப்பதற்கும் குளிர் காய்வதற்கும் பல நாடுகள் இந்த வேலையை செய்து கொண்டே இருக்கு. நம்ம வெளியில் சொல்லுவோம், ஐயோ நீங்கள் சண்டை போடக்கூடாது, ஐயோ சண்டையை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லுவானே தவிர நம்ம சண்டை போடுறதுனால அவர்களுக்கு பெரிய பலன் ஒன்று. ரெண்டாவது, பாகிஸ்தானுக்கு ஆதரவாக சைனாவை வர வைக்கிற மாதிரி சைனா வரணும். ஏன்னா சீன ஆதிக்கம் தான் இப்போ பாகிஸ்தானில் இருக்குது. முதல்ல அமெரிக்கா ஆதிக்கம் இருந்தது, இந்த பத்து வருடங்களாக சீன ஆதிக்கம் இருக்குது. சீனா நிறையா பணம் கொடுத்து என்ன பண்ணுறான்னா அவனை ஆட்டையை போட்டு வச்சுருக்கான்.
இப்போ பணம் இப்போ வட்டிக்கார மாதிரி தான், காசு கொடுக்குறான், திருப்பி வாங்க முடியாதனால இந்த ஹைவே ரோட்டை நான் எடுத்துக்கிறேன், சிக்ஸ் வே ரோடை நான் வசூல் பண்ணிக்கிறேன் பத்து வருஷத்துக்கு நீங்கள் தர வேண்டிய காசு, இல்லைன்னா கராச்சி போர்ட்டை நான் வச்சுக்கிறேன், உனக்கு டெவலப் பண்ணி கொடுத்துட்றேன், நான் ஒரு தொண்ணூத்தொம்பது வருஷத்துக்கு எழுதி கொடுத்துறேன். இப்படி பல இடங்களை எழுதி வாங்கி வச்சுருக்கான். யார்? சைனா. சைனா இவனுக்கு உதவியெல்லாம் செய்ய போகல, அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். பாகிஸ்தானுக்கு உதவி செய்யறதுக்குன்னா சைனானா மாமனா மச்சானா? அவன் ஒரு வியாபாரம் பார்க்குறான், அவன் அவனா அடிமையாக வச்சுருக்கான். அதனால பிஸ்னஸ்
இந்தியாவினுடைய தாக்குதல் வந்து வருது தாக்குதல் எனக்கு அப்படின்றாங்க சீனா.
அவன் வியாபாரம் அவன்கிட்ட பண்ணும்போது சொல்லத்தானே செய்வான். ரெண்டு ஹோல்சேல் கடை இருக்குது, நீங்கள் ரெகுலராக ஒரு கடையில் சரக்கு எடுக்கிறீங்க, புரியுதா உங்களுக்கு? அப்போ இன்னொரு ஹோல்சேல் கடைக்காரன் உங்களை ஏதாவது வஞ்சிட்டான்னா இவன் ஒன்று சப்போர்ட்டுக்கு வரும், அடிக்க உங்களை காப்பாற்ற வரமாட்டான். நீங்கள் வந்து அவன்கிட்ட சண்டை போட்டு அடி வாங்கினப்ப ஐயோ அடிச்சிட்டானா அவன் திருட்டு பையங்க, அவனோட நான் பார்த்துக்கிறேங்க அப்படின்னு தான் சொல்லுவானே தவிர, உங்களை மாதிரி நூறு பேர் அவன்கிட்ட பிஸ்னஸ் வச்சுக்கிட்டு இருக்கான். அதனால் உங்களுக்காக அவன் இறங்கி ரோட்டில் சண்டை போட மாட்டான். ஆனால் அவங்கள பாவம்னுவான், வாங்க வாங்க உட்காருங்க, ஐயோ இப்படியா அடி வாங்கிட்டாங்களா, வாங்க தண்ணி கொடுப்பா சாருக்கு, ஜ ஜூஸ் கொடுப்பான்னுவான்ல. இதெல்லாம் சொல்கிறது தான். அதனால் அவன் சப்போர்ட் பண்ணுறான், அவனுக்காக வந்து நம்ம மேலே தாக்கிடுவான்லாம் சொல்ல முடியாது. அவன் ஆட்டையை போட்டு பாகிஸ்தானை கையில் வச்சு வியாபாரம் பார்த்துட்டு இருக்கான் சைனா. அதனால அந்த ஒரு இதுக்கு ஒரு ஒரு தொடர்ந்து ஒரு வியாபாரம் பண்ணும்போது ஒரு ஒரு டீ வாங்கி தர மாதிரி தான் அது.
சரி, நீங்க சொல்லும்போது ஜியோ பாலிட்டிக்ஸ் பத்தி பேசும்போது மற்ற நாடுகள், உலக நாடுகள் வந்து இந்த இந்தியா பாகிஸ்தான் வார் அப்படின்றத வந்து இல்ல இந்த பிரச்சனை அப்படின்றத வந்து எப்படி பார்க்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம், அதை வந்து அவங்களாம் பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. இது நீண்ட காலமா இருக்கக்கூடியது. இப்போ ட்ரம்ப்பே வந்து பல ஆண்டுகளாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, அதை அவங்க பேசி சுமூகமா தீர்த்துப்பாங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டு கடந்து போறாரு.
அவ்வளோதான் சொல்ல முடியும். ம்
இல்ல அப்போ இன்னொரு பக்கம் வந்து இந்தியாவில் பேசக்கூடிய ஊடகங்கள் இருக்கு இல்லையா, எல்லா உலக நாடுகளும் இந்தியா பக்கம் தான் இருக்கு அப்படின்னு சைனாவை தவிர.
அதெல்லாம் இவங்களா ஊதுறதுமா, இவங்களா ஊதி எவன் உலக நாடு எவனுமே எதை பற்றியும் கவலைப்பட மாட்டான். யூரோப்பில் இதை பற்றி இம்பேக்ட் இருக்குமானா இருக்காது. அங்கே இருக்கவங்ககிட்ட கேளுங்க, நீங்கள் இந்தியன்ஸை கேட்காதீங்க. அங்கே இருந்த ஏதாவது கான்டாக்ட் இருந்தால் கேளுங்க. ஃப்ரான்ஸுக்கு யாராவது இருந்தால் ஒரு சிலோன்காரனுக்கு ஃபோன் அடிங்க, நண்பன் யாரா இருந்தாலும், என்னப்பா இது இந்தியா பாகிஸ்தான் சண்டை அங்கே ஏதாவது ரிஃப்ளெக்ட் ஆகிட்டு, அட ஒன்றும் இல்லையே தெரியலையே என்னாச்சு அப்படின்னு அவங்ககிட்ட தான் கேட்பேன். ஸோ இதெல்லாம் நம்மளாக சொரிஞ்சிக்கிறது. அப்படி உலகம் பார்வை பூரா இங்கே இருக்குது அங்கே இருக்குலாம் கிடையாது. பிரச்சனை வந்து இந்தியாவுக்கும் இதுக்கு எல்லையில் என்ன இம்பேக்ட் இருக்குன்றது கூட சவுத் இந்தியன்ஸுக்கு தெரியாது. இதே நீங்கள் பஞ்சாப் போனீங்கன்னா ஐநூறு கிலோமீட்டர் பார்டர், எதுக்கு ஐநூற்றி இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் ஏதோ வந்து பாகிஸ்தான் பார்டர். பஞ்சாப்லும் அந்த பக்கம் இருக்கிறது பஞ்சாப் சிந்து மாகாணங்கள். இந்த ரெண்டும் இப்படி இருக்குன்னா இது இது நம்ம பஞ்சாப், அது அவன் பஞ்சாப். இந்த பார்டர் மட்டுமே ஐநூற்றி சில்லற கிலோமீட்டர், இங்கேருந்து மதுரை தூரம் பார்டரு, ரெண்டு பேருக்கும் ஷேரிங்.
அங்கே போனீங்கன்னா தெரியும் உங்களுக்கு பதட்டம் இருக்கும். காஷ்மீர் பார்டரில் போனீங்கன்னா இப்போ காஷ்மீரில் ஆரம்பித்து கீழே பஞ்சாபில் வந்து அப்படியே வந்து குஜராத்தில் வந்து என்ன இப்போ மகாராஷ்டிரா, குஜராத்து, ராஜஸ்தான்லேருந்து எல்லாம் அப்படியே அந்த டவுனில் ஒரு ராஜஸ்தான் தாண்டி குஜராத் வரைக்கும் அவங்க பார்டர் இருக்குது. இது தரை வழியில் ஒட்டிகிட்டு இருக்கு. அவன் பதட்டமாக இருப்பான். புரியுதுங்களா அவனுக்கு? நம்ம ஏர் பேஸ் வரிசையாக மூணு இடத்துல இருக்குது. பத்தான்கோட்டில் இருக்குது, அங்கே இருக்குது, காஷ்மீர் இதில் இப்போ இப்போ இதில் இருக்குது, பஞ்சாபில் இருக்குது, இப்போ ராஜஸ்தானில் இருக்குது, பார்டர்லேயே இருக்குது. ராஜஸ்தானில் பாகிஸ்தான் பார்டர்லேயே நம்ம ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷன் இருக்குது, குஜராத்தில் இருக்குது. இதெல்லாம் பதட்டமான பகுதிகள். காலங்காலமாக அது வந்து ஒரு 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 தரையில் தான் பிரிஞ்சிருக்கு. தண்ணி கூட கிடையாது அந்த பக்கம், தரை வேலி அவ்வளோதான். அவன் பதட்டத்தில் இருப்பான். ஏன்னா அங்கேருந்து ஒரு பீரங்கி குண்டை போட்டான்னா என் வீட்டு தலையில் விழுந்துடும். ஆனால் அந்த பதட்டம் தமிழ்நாட்டிலே, கேரளாலே, ஆந்திராலே, கர்நாடகாலேயோ, மத்திய பிரதேசில் இருக்கவனுக்கோ, தெலுங்கானாவில் இருக்கவனுக்கோ இருக்காது.
ஆனா பொதுவா ஒரு பார்வை இருக்குல்ல, இப்போ வந்து மக்களை கொன்னுட்டாங்க. பகல்காம்ல வந்து அப்பாவி மக்களை இப்படி சுட்டு கொன்னுட்டாங்க. இப்போ எல்லையில வந்து பூஞ்ச் போன்ற இடங்கள்ல வந்து, ஸ்ரீநகர் போன்ற இடங்கள்ல வந்து அப்பாவி மக்களை, குழந்தைகளை, பெண்களை கொன்னுட்டாங்க அப்படின்ற செய்திகளை பார்க்கிறோம். அப்போ இது வார் வேணும், போர் கண்டிப்பா வேணும், நம்ம பாகிஸ்தானை வீழ்த்தியே ஆகணும் அப்படின்னு நம்ம இங்கிருந்தே நம்ம பேசுறாங்களே, இங்கிருந்தே வந்து குரல் கொடுக்குறாங்க, நம்ம கண்டிப்பா அதுக்கு வார் வேணும்.
அதாவதுமா ஒரு விஷயம், வார்ன்றது வேற, போருன்றது வேற, இராணுவ நடவடிக்கைன்றது வேற, பதிலடின்றது வேற, தாக்குதல்ன்றது எல்லாமே வேற வேற. அப்படி போர்ன்றது எப்படின்னா மொத்தமாக அனைத்து படைகளும் போய் மொச்சி ஒரு நாட்டை, தரைப்படை ஒரு பக்கம் போகணும், விமானப்படை போய் குண்டு மலையை பொழிஞ்சிக்கிட்டு இருக்கணும், ஒரு பக்கம் கப்பல் படை போகணும், கடற்படை போய் எல்லாம் லாக் பண்ணி ஒருத்தனை அடித்து சாவடி அடிக்கிறது தான் போர். ரெண்டாம் உலக போருக்கு அப்புறம் இந்த மாதிரியான போரை எந்த நாடுமே நடத்தலை. புரியுதா உங்களுக்கு? அது போரோடைய ஒரு குட்டி போர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலஸ்தீன் மீது இஸ்ரேல் நடத்தின தாக்குதல். அங்கே தான் வந்து விமானப்படையும் தாக்குதல், கீழே பீரங்கி தாக்குதல் நடத்தினா இவ. ஆனால் எதிராளி சண்டை போடுறதுக்கு ஆள் கிடையாது, அவர்களுக்குள்ள ஹமாஸ் தான் சண்டை போட்டாங்க. அதை வேணால் ஒரு மினி போர் அப்படின்னு சொல்லலாமே தவிர, அதை தாண்டி இப்போ ஈ சவு இது ரஷ்யா வந்து உக்ரைன் மேலே தாக்குதல் நடத்திட்டு இருக்க கூட போர்னு அவங்க சொல்லலை, இராணுவ நடவடிக்கை அப்படின்னு சொல்லி. இது இப்போ நம்ம பண்ணது இராணுவ நடவடிக்கை, போர் கிடையாது. நம்ம வந்து என்னென்னா இலக்கை நோக்கி தாக்கியிருக்கோம். அது எல்லாமே வந்து ஒன்பது இடத்துல தாக்குதல் நடத்தினதா சொல்கிறாங்க. அதில் நாலு நாலு ஐந்து இடங்கள், ஐந்து ஆறு இடம் வரைக்கும் எல்லாமே ஆக்கிரமிப்பு காஷ்மீரை ஒட்டி இருக்க ஆஸ்மி ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியும், ஒரு மூன்று இடம் தான் பஞ்சாப் என்கிற இந்த பஞ்சாப் இல்லை, பாகிஸ்தானில் இருக்க பஞ்சாப் பகுதியில் ஒரு ரெண்டு இடத்துலையும், பஞ்சாப் சிந்து அந்த பார்டரில் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை ஒட்டிய பகுதி ஒரு இடத்துலையும் தாக்குதல் நடந்தது. ரைட்டா? இது எல்லாமே நம்ம ஏற்கனவே நம் உளவு பிரிவு தகவல் வச்சு துல்லியமாக, இது சாதாரண தாக்குதல் கிடையாது.
நீங்கள் வந்து மசூத் அசார் வீட்டில் நடந்த அந்த துல்லியமான தாக்குதல் பக்கத்து வீட்டை கூட டேமேஜ் பண்ணல. அப்போ இது எல்லாமே நம்ம உளவு பிரிவு ஸ்ட்ராங்காக இருக்குன்னு அர்த்தம். ரெண்டாவது, நம்ம ஐடென்டிஃபை பண்ண இடங்கள் சரியான இடங்கள்னு அர்த்தம். இப்போ நம்ம மசூத் அசாரோட வீடுன்னு நினச்சி தான் தாக்குறோம். ஆனால் பக்கத்து வேறவனா அந்த வீட்டை விற்றுட்டு போயிட்டாருங்க அப்போ நாலு வருஷத்துக்கு முன்னாடியே அப்படின்னு வேறவன் சாகலை. கரெக்டாக மசூத் அசார் குடும்பம் செத்துருக்கு அப்படின்னு மசூத் அசாரே சொல்லும்போது அப்போ இந்திய இராணுவத்தோட உளவு பிரிவு எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்றதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அதெல்லாம் வேற விஷயம். அதை கொண்டு போய் நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியோடைய மோடிஜியோடைய கொடுக்கக்கூடாது. ஒரு தேசம் இன்னொரு தேசத்தை நம்ம வந்து தேசபக்தின்றதையும் பிஜேபி வாக்காளர்ன்றது வேற. புரியுதா உங்களுக்கு?
பல ஆண்டுகளுக்கு பிறகு இப்படி ஒரு தாக்குதலை, அதுவும் பாகிஸ்தானுக்கே போய் இப்படி ஒரு தாக்குதல் நடத்தி இருக்கு அப்படின்னா அது மோடியினுடைய ஆளுமையினாலதான். அவர் தான் இந்த ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்ற பேரையே அவர் தான் தேர்ந்தெடுத்து கொடுத்தாரு அப்படின்னு தானே செய்திகளை நாம் பார்க்கிறோம்.
சரி, அவர் பேர் கொடுக்குறாருன்னா ராணுவம் வேணான்னு சொல்லுங்க. சார் வேணாம் சார், நல்லா இல்லைன்னு சொல்ல முடியுமா? இப்போ உங்கள் ஓனர், இப்போ நான் ஒர்க் பண்ண கம்பெனி ஓனர்னு ஏதாவது ஒன்று சொல்கிறாருன்னா அவர் சொல்கிறது தான் நான் கேட்டாகணும். புரியுதா உங்களுக்கு? ஸோ அதெல்லாம் இது இது பூரா அரசியல் வடை சொல்கிறது. மோடிக்கும் இதுக்கும் ஒரு நாட்டுடைய பிரதமராக தான் மோடி இருக்கார். அவர் நம்ம ஓட்டு போட்டோமோ போடலையோ, ஏன்னா அவர் தான் இந்த நாட்டோட பிரதமர். அவரை பிரதமராக தான் பார்க்க முடியுமே தவிர பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த மோடி சிறந்த ஒரு ஆர்எஸ்எஸ்ஸை சேர்ந்த ஒரு மிகப்பெரிய திறமைசாலி, ஆர்எஸ்எஸ் தான் இப்போ இருந்ததுனால தான் இவ்வளோ அறிவாளி அவர் இருக்கார், இந்த பேரே வச்சார். ஆர்எஸ்எஸ்ல இருந்ததுனால தான் அவர் பிரதமர் ஆக முடிஞ்சு, அதனால தான் அவர் பாகிஸ்தான் மேல் தாக்குதல் நடத்த முடியுன்ற வடையெல்லாம் சுட்டிங்கன்னா கேட்கறதுக்கு யாரும் தயாராக இல்லை.
இல்ல இப்போ இன்னொன்னு சொல்றாங்க, இப்போ
இந்தியா தாக்குதல் நடந்திருக்கு, இந்திய இராணுவம் இருக்குது, டிஆர்டிஓ இருக்குது, இதெல்லாம் கட்டமைக்கப்பட்டு நாற்பது ஐம்பது வருஷமாக இந்த தேசத்துக்காக கட்டமைக்கப்பட்டது. சேட்டலைட் மோடி வந்தால் விட்டார். சேட்டலைட் டெக்னாலஜி எப்போ வந்துச்சு? இருபது இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம சேட்டலைட் டெக்னாலஜியில் பெரிய இடத்துல இருக்கோம். யார் மோடி ஆட்சியில் இருந்தாருப்போ, இல்லை பிஜேபி ஆட்சியில் இருந்தா, இல்லை ராக்கெட் கண்டுபிடிச்சோம், ஏவுகணைகளை கண்டுபிடிச்சோம். அப்துல் கலாம் ஏவுகணை மனிதன் வாங்க. மோடி வந்ததுக்கப்புறம் தான் அப்துல் கலாம் பிறந்தாரா?
யார் காலத்தில் ஆர்மி வந்து ராணுவம் சிறப்பாக செயல்பட்டது அப்படின்ற அந்த டிஃபரன்ஷியேட் பண்ணி காமிக்கிறாங்க. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல தான் வந்து இந்திரா காந்தியினுடைய ஆளுமையில பாகிஸ்தானே ரெண்டா உடஞ்சது, பங்களாதேஷ் உருவாச்சு அப்படின்னு இந்திரா காந்தி.
ம் அதுதான் வார், அதுதான் வார். அடித்து பாகிஸ்தானை ரெண்டாக உடச்சி ஒரு நாட்டை உருவாக்கி வச்சு மோடி வேலை பண்ண முடியுமா? அதை இப்போ பண்ண சொல்லுங்கள் பார்ப்போம். அதனால் நீங்கள் வந்து என்னென்னா இந்தியான்னு தான் பார்க்கணும். India versus Pakistan. பாகிஸ்தானை தூண்டி விட்டப்பட்ட தீவிரவாத தாக்குதல் ஒன்று நடந்திருக்கு. அதி பயங்கரவாத தாக்குதல், தீவிரவாத தாக்குதல் விட பயங்கரவாத தாக்குதல். இந்த முட்டாள்கள் அப்பாவி மக்களை கொன்றிருக்காங்க. ஆனால் அவன் யாருன்னு தெரியல, இன்றைக்கி வரைக்கும் யாருன்னு பிடிக்கல, அவன் எங்கேருந்து வந்தாலும் தெரியல. சர்வதேச சமூகத்துக்கு வந்து அதற்கான ஆதாரத்தை கொடுக்கணும்னு சொல்லி அமெரிக்க துணை வெளியுறவுத்துறை துணை அமைச்சர் நேற்று பேசியிருக்காப்புல. ஏன்னா அதாவது தாக்குதல் நடந்தது உண்மை, கொடூரமான தாக்குதல், அதை விடக்கூடாது. அவர்கள் யாராக இருந்தாலும் எங்கே போனாலும் அவனை பிடிச்சி இது பண்ணணும், தண்டனை கொடுக்க வேண்டும். அதே நேரத்தில் அவர்களுக்கும் பாகிஸ்தான் தான் தூண்டி விட்டான்றதுக்கான ஆதாரத்தையும் இந்திய அரசு கொடுக்கணும்னு சொல்லி அமெரிக்கா சொல்கிறாங்க. ஸோ இப்படி பல்வேறு விதமான சர்ச்சைகள் அது வந்து போயிட்டு இருக்கும்போது இந்தியாவுக்கு தெரியும். அதுக்கு வந்து இப்போ என்னென்னா, நீண்ட நாளாக ஒரு பக்கத்து வீட்டுக்காரன்ற பிரச்சனை இருக்குது, ஒரு சம்பவம் நடந்து போச்சுன்னா இவன் தான் காரணமாக இருப்பான்னு நமக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அடுத்த தெருலேருந்து வரவன் எப்படி அவரை சொல்கிறீங்கன்னு கேட்பான். ஏன்னா அதற்கான சமிக்கைகளும் நடவடிக்கைகளும் நமக்கு தான் தெரியும் யார் பண்ணியிருப்பான்னு. அதுதானே யதார்த்த வாழ்க்கையில் உண்மை. அதனால் பாகிஸ்தான் தான் இதை பண்ணியிருப்பான்றது நமக்கான விஷயங்கள் இருக்குது. இருந்தால் கூட அதனால நம்ம தாக்குதல் நடத்தியிருக்கோம். இப்போ இதே முன்னாடியே உலக நாடுகள் பல நாடுகளை கூப்பிட்டு வச்சு ஜெய்சங்கர் பேசி இந்த மாதிரி தாக்குதல் நடந்திருக்குன்னு போது அவர்கிட்ட சொல்லிட்டு செஞ்சுருக்காங்க, அவ்வளோதான். இது ஒரு இந்தியா நம்மளுடைய எதிரி நாடான பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்தியிருக்கு, வெற்றிகரமான தாக்குதலை நடத்தியிருக்கிறது. ஒரு பயங்கரவாதி, நீண்ட காலமாக தேடப்பட்டிருந்த குற்றவாளி, பாகிஸ்தானிலே இல்லை என்று சொல்லப்படக்கூடிய ஒரு குற்றவாளியோட வீட்டில் சரியான தருணத்தில் குண்டை போட்டு அவங்க வீட்டில் ஒரு பதினோரு பேரை காலி பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பெருமைக்குரிய விஷயமா நம்ம பார்க்கலாம். அதனால் இதை மோடிஜி செஞ்சார், அமித்ஷாஜி செஞ்சார் அப்படின்னீங்கன்னா அந்த ஆங்கிளில் நீங்கள் போனீங்க அப்படின்னா ஆறு பேரை பிடிக்க துப்பு இல்லாத ஒரு அரசாக இந்த அரசை பேச வேண்டியது
இல்ல, அந்த பகல்காம் அட்டாக் நடந்த பிறகு மோடிக்கு தூக்கமே இல்லை. மோடி கண்ணில் அந்த கோபம் இருந்துகிட்டே இருந்தது. பல நிகழ்ச்சிகள் அவர் கலந்து கொண்டாலுமே கூட அந்த கோபம் அவர்கிட்ட இருந்ததே இருந்துட்டே இருந்தது. அதனுடைய விளைவு தான் இந்த தாக்குதல்.
அப்படின்னு யார் சொன்னா?
இல்ல, பாஜக டிபேட்லயுமே பேசுறாங்க.
அப்புறம் அவன் அதை பண்ணலன்னா அவங்க சோறு போட மாட்டாங்கல்ல. நீங்கள் பார்த்துருக்கீங்களா? என் பாட்டி தான் முறத்தை வச்சு இந்த புளியை அடித்தாங்கன்னா ஏங்க நம்புற மாதிரியா இருக்குது அப்படின்னா அப்புறம் சோறு போட மாட்டாங்க. சரி சரி அப்போ நான் நம்புறேன்ற மாதிரி தான் இருக்குது. ஒரு பிஜேபிக்காரங்களுக்கு வேறு என்னங்க வேலை இருக்குது? இதைத்தான் இதை பேசுகிறது தான். இவன் தான் மோடி கண்ணை பார்த்துட்டே உட்காந்துருந்தானே போய் அங்கே இருபத்தி நாலு மணி நேரம் இப்படியே கண்ணை பார்த்துட்டு பன்னெண்டு மணிக்கு இப்படி இருக்குது, ஒரு மணிக்கு இப்படி இருக்குன்னு ஒரு லூசு பயலுக்கு பேசுகிறாங்க, நீங்கள் வேறு கேட்டுட்டு.
இல்ல, அனைத்து கட்சி கூட்டத்துல ஒருமித்த கருத்து, ஒரே வாய்ஸ்ல வந்து இதை நாங்க வரவேற்கிறோம், இந்தியாவோட இந்தியன் ஆர்மியோட துணை நிற்போம்.
அது எல்லாருமே ஏங்க இப்போ ஒரு ஒரு நாடு அவன் வந்து தீவிரவாத தாக்குதல் நடத்துனான்னா அவன் மீது மீண்டும் அவன் மீது தாக்குதல் நடத்துறதுக்கு எல்லாரும் தாங்க ஆமான்னு சொல்லுவாங்க, வேணான்னு யாருங்க சொல்லுவாங்க? தீவிரவாத முகாம் மீது தாக்குதல் நடத்துறதுக்கு யார் வேணான்னு சொல்லுவா? காங்கிரஸ் வேணான்னு சொல்லியிருப்பான், இல்லை ஜனதாதளம் வேணான்னு சொல்லியிருப்பான், இல்லை ஒருங்கிணைந்த ஜனதாதளம் வேணான்னு சொல்லியிருப்பான், இல்லை திமுக சொல்லுமா, இல்லை அதிமுக சொல்லுமா? யாருமே சொல்ல மாட்டாங்க. அது தேச தொடர்பான பிரச்சனை. ஒரு நாடு இன்னொரு நாடோட மோதுது, அது நம்ம நாட்டுக்கு ஆதரவாக தான் எல்லாருமே இருப்பாங்க. அதுக்கப்புறம் மோடி கதையை அப்புறம் பார்த்துக்கலான்னுவாங்க.
ஆனால் வந்து ஒரு ரெண்டு நாட்டுக்கு சண்டை வரும் அப்படிங்கும்போது அந்த தாய் நாட்டை ஆதரித்து தான் எல்லாம் பேசுவாங்க. அதை எப்படி எதிர்த்து பேசுவாங்க?
இது அடுத்த கட்டமாக வந்து இப்போ பாகிஸ்தான் இப்ப பிரதமரும் வந்து சொல்றாரு, நாங்களும் திருப்பி அடிக்க போறோம், எங்களுக்கு நீங்க வந்து இல்லை மிசைல்ஸ் எங்கிட்ட ரெடியா இருக்கு, நியூக்ளியர் அடுத்து நியூக்ளியர் அடுத்து நியூக்ளியர் ரெடி தான் இருக்கும் அப்படின்னு அவர் சொல்றாருல்ல.
அடிங்க இருக்கட்டும். நியூக்ளியர் அடி இருக்குல்ல, எங்கிட்டையும் அணு ஆயுதம் இருக்குது, நாங்கள் வந்து அதையும் இது பண்ணுவோன்னு. அணு ஆயுதம் போட்டால் மொத்தமாக முடிச்சு விட்ருவாங்க பாகிஸ்தானை, அவ்வளோதான். அதை எப்படி அவங்க செய்வாங்க? சும்மா சொல்கிறது அவர் மிரட்டல் தான். ஏன்னா ஒன்றுமே இல்லாதவன் ஒரு மிரட்டலை சொல்கிறேன், ஏன்டா அது இருக்குது இது இருக்குன்னு சொல்கிறான்னா அவன்
இல்லை அம்ரித்சர்ல ஒரு மிசைல் வந்து விழுகுதுன்னு ஒரு செய்தியை பார்க்கிறோம்.
விழுகலை இல்லை, மேலேயே தடுத்துட்டாங்க. அது எங்கே வந்து விழுந்துச்சுன்னு யாருக்கு தெரியும்? அது மிசைல்லாம் கிடையாது, அது சாதாரண ஒரு சின்ன குண்டு. மிசைல்ன்றது அது என்ன, இந்த இதில் குள்ளமணியா மிசைல் உயரமாக ஒருத்தன் இருக்கான், குள்ளமணி மாதிரி மிசைல். அது ஏதோ எங்கேயோ பீரங்கி குண்டை ஏவி விட்டுருக்காங்க, புரியுதா உங்களுக்கு? அது வந்திருக்கு, அது உள்ளே விழுந்திருக்கு. அது என்ன நடந்துச்சுன்றது இனிமேல் தான் ஆய்வுக்கு பிறகு தான் தெரியும்.
அந்த மிசைல்ஸ் அப்படின்றத நம்ம எப்படி பார்த்துக்கிறது? எல்லாருமே இப்போ நம்ம ட்விட்டர் பக்கம் போனாவே வந்து மிசைல்ஸ் பத்தி தான் அதிகமாக பேசிட்டு இருக்காங்க. நம்ம கிட்ட எவ்வளவு மிசைல்ஸ் இருக்கு, பாகிஸ்தான் எவ்வளவு மிசைல்ஸ் இருக்கு, நம்ம தாக்குனா அவங்க தாக்க முடியுமா அப்படின்ற டிபேட் தானே ஓடிட்டு இருக்கு.
டிபேட்டு அப்புறம் எப்படி தான்மா நடத்த சொல்கிறீங்க? இப்படி தான் சேனலை ஓட்டுறது தான் சம்பளம் தர்றது, வேலை பார்க்குறவனுக்கு பார்க்குறவனுக்கு பிரேக்கிங் போடணும், எவ்வளோ வேலை இருக்குது. ஏதாவது ஒன்று பண்ணி தானே ஆகணும். எதையா ஒன்று எடுத்து பேசிகிட்டே தான் இருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். சாயந்தரம் ஆறு மணி ஆச்சுன்னா ஏழு மணி ஆச்சுன்னா உட்காந்துருவாங்க நாலு பேர்.
இல்லை ஒரு பக்கம் நாடு முழுவதும் மாக்டிரில் நடக்குது. நியூ டெல்லியிலலாம் வந்து கரண்ட் கட் பண்ணி அது ஒரு அது அது ஒரு பார்க்கும்போது ஒரு அச்சத்தை ஏற்படுத்துதுல. ஓகே அடுத்து வார்க்கு ரெடி ஆயிட்டாங்க.
அச்சத்தை ஏற்படுத்துறதுக்கு தான் அது பண்ணுறது. என்னத்தை நம்ம சொல்ல முடியும்? குண்டு போட்டால் இப்போ கட்டிலுக்கடியில் ஒளிஞ்சிக்கணும்னு அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. நாட்டில் நூற்றி நாற்பத்தஞ்சு கோடி பேர் இருக்காங்க. நீங்கள் ஊருக்கு நூறு பேருக்கு ஒரு பத்து ஊரில் சொல்லி கொடுத்துட்டிங்கன்னா எல்லாம் தப்பிச்சிருவானான்ட்டு அது அது அதுக்குள்ளே போக வேண்டாம்.
இல்லை அது அது அவ்வளோ எளிதாக கடந்து போக முடியும்னு நினைக்கிறீங்களா? அதாவது மாக் ட்ரில்லா இருக்கட்டும்,
எளிதாக தான் நீங்கள் கடந்து போக மாட்டேன், அதுக்காக நீங்கள் போய் கட்டிலுக்கடியில் ஒளிஞ்சிட்டா இருக்க முடியும்? ஏதோ பண்ணுறாங்க, ரைட்டு, ஓகே. இதை நீங்கள் செய்யலைன்னா அப்புறம் உங்களுக்கு சோறு இல்லைன்றுவாங்க. என்ன பண்ணுறது?
இல்லை அதாவது இப்போ டிபேட்ல எப்படி இருக்குன்னா, இப்போ வார் வேணும் வார் வேணாம் அப்படின்னு வார் வேணாம்னு சொல்றவங்கலாம் வந்து அவங்களுக்கு தேசபக்தி இல்லை.
வாருக்கும் இவங்களுக்கு சம்பந்தமே கிடையாதுமா. இவங்கெல்லாம் வார் வேணும்னு சொல்ல முடியாது, வேணான்னு சொல்ல முடியாது, சம்பந்தமே கிடையாது இவங்களுக்கு. அதுக்கு நீ வாரை பார்த்துருக்கானா பார்த்தே இல்லையா? சண்டையை ஒரு நூறு பேர் மொத்தமாக மோதின சண்டையை பார்த்துருக்காங்களா இவங்க?
அது அந்த நேரத்தில் நாலு பேர் வீட்டில் சும்மா இருக்கவனை கூப்பிட்டு ஆள் ஆளுக்கு ஒரு கதையை சொல்லுவாங்க. வேணும்னு ஒரு நாலு பேர் பேசுவோம், வேணான்னு. அதை வச்சு தான் நம்ம டிவி சேனல் ஓட்ட முடியும். எப்படி சம்பளம் கொடுக்குறது, எப்படி விளம்பரம் வாங்குறது, ஏதாவது ஒன்று க்ரியேட் பண்ணிகிட்டே இருந்தால் தான். ஏதோ ஒன்று வெட்டியாக உட்காந்து பேசிகிட்டு இருந்தால் எதையோ ஒன்று பேசணும்ல. ஒன்றுமே இல்லாமல் இருக்குது. இப்போ அழகாக இது சிக்கிடுச்சு, இப்படி பேசிகிட்டே இருக்க வேண்டியதான்.
இல்லை, இப்போ நீங்கள் இந்த அட்டாக் நீங்கள் இப்போ இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படின்ற அட்டாக் வந்து நீங்கள் பாராட்டு சொல்றீங்க. இப்போ அதில் சில கேள்விகள் எழுப்பினாவே வந்து நீ வந்து எதிர்த்து பேசுற தேச விரோதி, நீ பாகிஸ்தானுக்கு போ.
தேச விரோதின்ற ஆ அதை தான் நம்ம விமர்சிக்கிறோம். நம்ம என்ன சொல்கிறோன்னா, தேச விரோதமாக தேச பக்தன்ற பாடத்தை நீ எடுக்காத, நீ அதுக்கு ஆள் கிடையாதுன்னு நம்ம சொல்கிறோம். வாக்களித்திருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் இந்த ஆட்சியில் இருக்க இந்த நாட்டை எப்படி காப்பாற்ற வேண்டும், எந்த நேரத்தில் தாக்குதல் நடத்தணும், எப்படி பண்ணணுன்றது நியாய தர்மப்படி நீங்கள் பண்ணுங்கள். அது வந்து யாரும் கேட்க முடியாது. அதுக்காக நாங்கள் தான் பண்ணோம், நாங்கள் இல்லைன்னா அது இல்லைன்ற கதையெல்லாம் நம்ம சொல்லாதீங்க. ஏன்னா இப்படி ஒரு நிலைக்கு காரணமே நீங்கள் தானே. ஒரு நிலை வர்றதுக்கு ஆறு பேருக்கு நீங்கள் அங்கே பாதுகாப்புன்னா ஆறு பேர் அங்கேயே நாயை சுடுற மாதிரி சுட்டு கொண்டிருக்கலாம்ல. இல்லை ஒரு ஹெலிகாப்டர் அங்கே நிறுத்தி வச்சுருந்தீங்க, ரோடை ஒழுங்காக போட்டிருந்தீங்கன்னா அந்த நாய்ங்க ஓடுறதுக்கு முன்னாடி யார் சுட்டவங்கள தான் சுட்டாங்க. எவனா வேணா செட்டப் பண்ணப்பட்டவனா இல்லை தீவிரவாதியா, அதை பற்றிலாம் நம்ம கவலை இல்லை. ஆறு பேர் அங்கேயே போட்டிருக்கலாமா இல்லையா? இல்லை ஒரு மணி நேரத்தில் அவன் தேடி பிடிச்சி ஒவ்வொருத்தனே சுட்டு கொண்டிருக்கலாமா இல்லையா? ஒரு ரெண்டு பேர்னாலும் உயிரோட பிடிச்சிக்கலாமா இல்லையா? அதில் நீங்கள் ஃபெயிலியர் ஆகிட்டு தேசபக்த வடையெல்லாம் வந்து மற்றவனுக்கு சுட வேணான்றது தான்.
இப்போ மசூத் அசார் என்ன அடுத்து அவரு என்ன செய்ய போறான்ற ஒரு
இல்லை, மசூத் அசார்லாம் வந்து ஒரு தீவிரவாதி, பயங்கரவாதிமா. அவன் குடும்பம் அழிஞ்சு போச்சு. அவன் இன்றைக்கி வந்து அவன் வீட்டில் குண்டை போடலைன்னா அவன் வந்து நமக்கு சாதகமாக செயல்பட்டுருவானா, தீவிரவாதத்தை நிறுத்திடுவானா? அதெல்லாம் கிடையாது. அவன் வந்து பிறவி பயங்கரவாதி. குடும்பத்தை செத்தாலும் சரி, இப்போ இது செத்தாலும் சரி, அவனை பற்றிலாம் கவலைப்படான். புரியுதா அவனுக்கு? அப்போ இப்போ தான் சரியான அடி அடிச்சிருக்கு. பாகிஸ்தானுடைய ஃபீடிங்கில் தான் அவன் இருக்கான். எவன் ஃபீட் பண்ணுறானோ அவனை போட்டு அடிச்சிட்டோம்னா இவன் ஆட்டோமேட்டிக்காக ஒழிஞ்சு போயிடுவான். புரியுதா அவனுக்கு? ஸோ அதுதான் இப்போ நடந்திருக்கு. நல்ல விஷயந்தான் அது. மசூத் அசாரை குறிவைத்து அவன் குடும்பத்தையே போட்டு ப பண்ணதை நல்ல விஷயந்தான். கொஞ்சம் அடங்குவான். இல்லை என்ன பண்ணிட முடியும் அவனால் உள்ளே வந்து இன்னும் தீவிர. அதனால தான் என்ன பண்ணுறான்னா அந்த கோழைகள் வந்து அப்பாவி மக்களை கொல்றது. யூனிஃபார்ம் போட்டு துப்பாக்கி வச்சுருக்கவன நீ சண்டை போடணும், இராணுவத்தினர் சண்டை போட்டோன்னா அவன் நீயா அவனான்னு பார்த்துக்குவான். அதனால தான் அவங்க தோல்வி பயத்திலேயே அவங்க கையால் ஆகாத தனத்தில் தான் மக்களை, பொதுமக்களை கொல்றது அந்த பயங்கரவாதி முட்டாள்கள். இதனால் என்ன பண்ணிடுவ நீ? உன்னோட லட்சியம் நிறைவேறுமா? உன்னோட இது என்ன? உன் லட்சியம் என்ன லட்சியம்? உன் லட்சியம் போகிற வரவன்லாம் சுட்டு கொல்றதா? டூரிஸ்ட் வரவனை சுட்டு கொண்டா நீ வீரனா? நீ பெரிய இதா?
எதுவுமே கிடையாது. முட்டா பசங்க என்ன பண்ண சொல்ல?
காஷ்மீர் மக்களினுடைய நிலைமை அப்படின்றது இப்போ த்ரீ செவன்ட்டி அப்ரிகேஷன் அப்பயே வந்து அங்கே ஒரு வருட கணக்கில் வந்து இன்டர்நெட் ஷட்டவுனில் இருந்தது, வெளியில் வர முடியாத சூழல் இருந்தது. இப்போ மீண்டும் காஷ்மீர் மக்களுக்கு அதே ஒரு நிலைமை. இப்போ அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து காஷ்மீரி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து வெளியில் சொல்கிறத பார்க்க முடியுது. எங்களை இன்டர்நெட் இல்லாமல் வேர்ல்டு இருந்துட முடியுமா? ஆனால் நாங்கள் வந்து இருக்கிறோம், இன்டர்நெட் பயன்பாடு கிடையாது, எதுவுமே அச ஒரு அசசபிள் கிடையாது, எதுவுமே இல்லாமல் நான் வீட்டில் முடங்கி இருக்க முடியுமா மறுபடியும்? அந்த காலத்துக்கு திரும்பி எங்களை கொண்டு போயிடாதீங்க அப்படின்னு அவங்க வருத்தப்படுறதையும் பார்க்க முடியுது. அப்போ நம்ம அதை எப்படி எடுத்துக்கிறது?
அதெல்லாம் தேவையற்றதுமா. பல போர்களில் கூட இப்போ நீங்கள் வந்து ஹமாஸ் வந்து அட்டாக் நடந்துகிட்டு இருக்கு, இல்லை அங்கேயும் இன்டர்நெட் இருக்குது, வீடு இல்லை, சோறு இல்லை, தண்ணி இல்லை, ஆனால் நெட்டு இருக்குது. அதெல்லாம் கட் பண்ணுறது அப்படின்றது அந்த மக்களை மீண்டும் வந்து என்னென்னா அவர்களோட நம்பிக்கையை குலைத்து அவர்களை தவறான பாதைக்கு அழைத்து செல்ற ஒரு நிலையில் தான் இருக்குது. புரியுதா அவங்களுக்கு? ஸோ அந்த மாதிரி அதெல்லாம் வந்து ஏற்கக்கூடிய ஒரு விஷயமாக இல்லை. மீண்டும் அங்கே வறுமை தீர்ந்து பணப்புழக்கம் வந்து வேலைவாய்ப்பு வந்ததுனால தான் தீவிரவாதமே குறைஞ்சிருக்கு, தனிநாடு கேட்கக்கூடிய கோரிக்கை குறைஞ்சிருக்கு. நீ திருப்பி இன்டர்நெட்டை கட் பண்ணுற, அதை கட்டுற, இதை பண்ணுற, அவனுக்கு டார்ச்சர் கொடுத்துட்டு இருந்தேன்னா பல பேர் திருப்பியும் தவறான பாதைக்கு செல்வதற்கு இந்த அரசே வந்து நடவடிக்கை எடுக்கிற மாதிரி தான் இருக்குது.
நன்றி, நிறைய விஷயங்கள் தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி பாலாஜி. நன்றி. வணக்கம்.